என்ன மைனி, எங்க கிளம்பியாச்சு காலையிலே?
உடன்குடி வரைக்கும் போனோம் லட்சுமி. ஆமா, நீ என்ன கடாப்பட்டியோட எங்க போயிட்டு வரா?
ஓலை வந்தனா அது அப்புறம் இந்த மரத்துல இருந்து செடி கிடி எல்லாம் உதிர்ந்து நிறைய இலையா கிடந்துச்சு. அந்தளவு அவளத்தையும் அள்ளி கடாப்பட்டியில போட்டுட்டு உரக்குழியில கொண்டு போய் கொட்டிட்டு வாரேன். இந்த பிள்ளையில கொஞ்சம் சைக்கிள்ல வச்சு கொண்டு உரக்குழியில அங்கே போய் ரோட்ல கொட்டிட்டு வாங்கலான்னா போவே முடியாளுவே. நம்ம தான் போனோம். வேற அவ்வளோ எனக்கு படிக்க வேண்டிய வேலை இருக்கு, எழுத வேண்டிய வேலை இருக்குன்னு பாலுவ நம்ம சொல்லும் போது தான். இன்னைக்கு வேற காலேஜுக்கு போயிட்டாளுவே காலையிலே. அதனால சரி நம்மளே போய் கொட்டிட்டு வந்துருவோம் அப்படின்ட்டு கொட்டிட்டு வாரேன்.
அப்படியா, சரி சரி. சின்ன பிள்ளைகள் தானே, படிக்க பிள்ளைகள் படிக்கட்டும் படிக்கட்டும்.
ஆமா மைனி, அப்படின்னு நினைச்சுதான் நானும் வேற விட்டுறது. சரி மைனி, உங்க மகனுக்கு ஒரு பொண்ணு பத்தியில அது என்னாச்சு? கல்யாணம் கூடி நெருங்கி வருது, நீ அப்புறம் ஒன்றும் சொல்லாம டக்கிய, கல்யாண பேச்சே இல்லாம.
ஆமா லட்சுமி, என்னத்த சொல்ல, இந்தாங்காவ பொண்ணு வீட்டில் வேற ஒரு பதிலும் சொல்லாண்டங்காவ. கல்யாணத்துக்கு தேதி குறிச்சு சொல்லுங்க பாப்போன்னா அதுவும் சொல்ல மாட்டேங்காவ. இன்னைக்கு கட்டன் ரைட்டா ஒரே பேச்சா பைய கேட்ட வேண்டியதான் நேரிலே பெய்யின்னு இருக்கேன். அதான் ரமணி வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். அவளும் நானும் போய் தான் பேசிட்டு வரலான்னு இருக்கோம்.
ஐயே, நான் எல்லாம் பேசி ஒழுங்காயிட்டுலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, கல்யாண தேதியெல்லாம் குறிச்சு வச்சிருப்பியெல்லாம் இருக்கும், நெருக்கத்துல சொல்லலாம்னு இருப்பியெல்லாம் இருக்கும், யார்கிட்டையும் இப்போதைக்கு சொல்ல வேண்டாம்னு வச்சிருக்கிய போல நினைச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க என்ன இப்படி சொல்றீங்க?
ஆமா லட்சுமி, ஒரு பதிலும் சரியா சொல்ல மாட்டேங்காவ. நானும் சாருமதிட்டையும் கேட்டு பார்த்துட்டேன். அவியல்களுக்கெல்லாம் விருப்பம் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்காவ. இருந்தாலும் எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்கு. ஏன் மோனா வேண்டாம்மா, எனக்கு கல்யாணமே வேண்டாம், ஒன்றும் கேட்காதீங்க பார்க்காதீங்க அப்படிங்க. இப்போ ஒரு 4 நாளாக அவனும் ஆளும் சரியில்லை, என்னதான் நினச்சிட்டு இருக்கான்னு தெரிய மாட்டேங்கு. எனக்குமே மனசு ஒரே சங்கடமா இருக்கு.
ஐயே, ஏன் இப்படி பண்ணியாவ பொண்ணு வீட்டுக்காரு? பிடிச்சா பிடிச்சிருக்குன்னு சொல்ல வேண்டியதா, இல்லைன்னா வேற இடம் பாருங்க, இல்ல எங்களுக்கு இப்ப கல்யாணம் பண்ண விருப்பம் இல்லைன்னு ஏதாவது ஒன்று சொல்லி விட வேண்டியதானே. இந்தா இந்தா நீ ஏன் இழுத்துக்கிட்டு அடக்காவ?
என்னன்னு தெரியல, போய் பார்க்கணும் லட்சுமி. போய் பார்த்துட்டு உனக்கு நான் சொல்கிறேன்.
ஆ சரி மைனி, அப்ப 10 மணி பஸ்க்கு போலான்னு போறீங்களோ?
ஆமா லட்சுமி.
ஆ சரி மைனி, நல்லா சாதகம்லாம் பொருந்ததுல ஒன்றும் பிரச்சனை இல்லைல்ல?
ஆ சாதகம்லாம் நல்லா பொருந்தது. 10 11 பொருத்தங்கான இருக்கு. அதனால தான் எனக்கு இந்த பொண்ணை விட மனசு இல்லை. பிள்ளையும் நல்ல பிள்ளையா இருக்காளா, அதான் நான் எப்படியாலும் நம்ம பையலுக்கு கட்டிடணும்னு நானும் பார்க்கேன். ஆனால் அவியல்வ ஒன்றும் பிடி கொடுத்து பேச மாட்டேங்காவளா. அதான் எனக்கு என்ன பண்ணேன்னு தெரியாமல் யோசனையில் இருக்கேன்.
ஆமா, அப்ப இன்னைக்கு போய் பேசிட்டு வந்துருங்க. உண்டா இல்லையான்னு தெரிஞ்சனா நம்ம வேற இடமாவது பார்க்கலாம்ல பிள்ளைக்கு.
ஆமா லட்சுமி, சரி எனக்கு நேராவது நான் வாரேன்.
ஆ சரி மைனி, போயிட்டு வாங்க. ஒத்த பயலை வச்சிருக்கு, ஆனால் நல்ல பையன், ஒரு கெட்ட பழக்கமும் ஒன்றும் கிடையாது. இந்த பயலுக்கே இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுக்கிட்டு அடக்காவலா பொண்ணு தேடியதுக்கு நம்ம ரெண்டு பொட்டை பிள்ளைய வச்சிருக்கோம். என்ன நீ கரையத்த போறேன்னு தெரியலையே. கேசட்டிக்கு சந்தியால இவனுக்கே கட்டி வச்சிருவோமா? நல்ல பையதான். வேற நமக்கும் என்னன்னா சொந்தத்துல கட்டி கொடுக்க விருப்பம் இல்லை. வெளியாளுவலை பார்த்து கட்டி கொடுத்தாதான் பிள்ளைய நம்ம என்ன எதுனாலும் கேட்க முடியும். சொந்தத்துல கட்டி கொடுத்தோன்னா அயல்வே நம்மள ஏளனமாக தான் பார்ப்பாவ. சரி, நம்ம பிள்ளை தான் இப்போ படிக்கல, படிக்கட்டும், படிச்சு கொஞ்சம் வேலை பார்க்கட்டும். வேற நல்ல பயலா பார்த்து கட்டி வைக்கலாம்.
நம்மெல்லாம் யாரு? வெறும் கையாலே சப்பாத்திய புரட்டி போட்டு எடுப்போம். அட கடவுளே, இங்க பாரு பாவத்தை. ஏழோ உமா, அட வாங்கலச்சி, இன்னைக்கு யாரையும் காணுமேன்னு நினைச்சேன், நல்ல வேளை வந்துட்டியே. ஏழா, உனக்கு இதெல்லாம் தேவையாளா? வாழா, எங்க வீட்டுல வந்து ஒரு 4 நாள் இரு. உனக்கு என்ன இது தலையெழுத்தாலா நீ இப்படி கிடந்து வெளியே ரோட்ல கிடந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அடக்கணும்னு? என் வீட்டுல வந்து இருன்னா கேட்காம நீங்க வந்து இப்படி கிடக்கிய, உனக்கு இது நல்லாவா இருக்கு? அட லட்சு, எனக்கு இந்த இது ரொம்ப பிடிச்சிருக்கு. நல்லா காத்தோட்டமா ஃப்ரீயா ரோட்ல வெளியில உட்கார்ந்துக்கிட்டு தெருவுல சமைச்சுக்கிட்டு சாப்பிட்டுட்டு கிடக்கிறது என்ன அழகா இருக்கு தெரியுமா? இவ்வளவு நாள் இந்த சுதந்திரம் தெரியாம நான் வீட்டுக்குள்ள அடைஞ்சு கிடந்துட்டேனேன்னு எனக்கு ரொம்ப கில்ட்டியா இருக்கு லட்சு. அட கடவுளே, ஒரு பொம்பளை இப்படி ரோட்ல கிடந்து சமைச்சிட்டு கிடந்தானா உன் புருஷனையும் மாமியாரையும் எல்லாரும் என்ன பேசுவாவ? இதெல்லாம் உனக்கு தேவையாளா? என்னதான் புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சண்டை இருந்தாலும் அதை வீட்டோட வச்சுக்கிடணும். இப்படி தெருவுக்கு வந்து இப்படி இருந்து எல்லாரும் கைகுட்டி சிரிக்க மாதிரி இருக்கப்படாதுல. அவியல்வ கேவலப்படணும்னு தான் முத இப்படி பண்ணுனேன். ஆனா எனக்கே இப்ப இது பிடிச்சு போச்சு பாத்துக்கிடுங்க. அதனாலதான் செட்டில் ஆயிட்டேன். இல்ல ராத்திரி எல்லாம் இந்த கொட்டைக்குள்ளேயா தூங்குனா? ஆமலச்சு, நல்லா சில்லு சில்லுன்னு காத்து நல்லா சில்லுன்னு இருந்து பட்டுங்க. ஏசி போட்ட மாதிரி இருந்தது ஜம்முன்னு. நானா வெளியே படுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கொசு தொல்லை அதிகமா இருக்கிறதுனால தான் உள்ள போய் படுத்துக்கிட்டேன். இல்லைன்னா வெளியே படுத்தாலே சொர்க்கம் மாதிரி இருக்கு. ஏலா ஒழுங்கா சொன்னா கேளு. சரி, பகல்லங்கன்னா கிடந்தாலும் ராத்திரிக்காவது படுக்க எங்க வீட்டுக்கு வந்துரு. இப்படிலாம் போட்டப்பல வெளியே படுக்கப்படாதுல. நாட்டு நடப்பு என்னெல்லாம் நடந்துட்டு அடக்கு, நீ என்னன்னா இப்படி அடக்கியலா? உனக்கு அறிவு இருக்கா? ஏக்க, நம்ம ஊர்ல என்னக்கா பயம்? அப்படி யார் வந்துருவா நம்ம கிட்ட சொல்லுங்க? அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுக்கோ, நல்லா ஜாலியா இருக்கு. அப்படியே வேணா துணைக்கு வேணா நீங்க வந்துங்க படுங்களா, நல்லா இருக்கும். நீங்க வந்து படுத்து பாருங்க எப்படி இருக்குன்னு. நானே இன்னைக்கு பெரிய பொண்ணு இழிச்ச வச்செல்லாம் கூப்பிடலான்னு பார்த்தேன். இழிச்ச வச்சு எப்படியோ வரமுண்டா, அவ பச்சை பிள்ளைய வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு வேணா பெரிய பொண்ணை கூப்பிட்டா வருவா. அவளை தான் இன்னைக்கு கூப்பிடலான்னு இருந்தேன். நீ சொன்னா கேட்க மாட்டானே. ஏக்கா நல்ல ஜாலியா இருக்குதுக்கா. நேத்தெல்லாம் பூரி செஞ்சேன் தெரியுமா? பூரியும் கிழங்கும் செஞ்சேன் காலையிலே. அதுக்கெல்லாம் சாப்பிட்டதுக்கு இழிச்ச வச்சும் பெரிய பொண்ணு வந்துட்டாவ. நல்லா எல்லாம் சாப்பிட்டுட்டு போனாவ. இன்னைக்கு நான் சப்பாத்தி செஞ்சிருக்கேன். சப்பாத்தியும் குருமாயும் சாப்பிடுறீங்களாக்கா? பரவாயில்லன்னு பார்த்தேன், இன்னைக்கு ஒருத்தையும் காணோம். நல்ல வேளை நீங்க வந்திருக்கீங்க. வாங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடுவோம். பிள்ளைகளெல்லாம் எப்படியும் காலேஜுக்கு அனுப்பியிருப்பியல்ல? தண்டை பண்ணி என்னன்னா எப்படியும் காலையில கஞ்சி கிஞ்சி வாங்கிட்டு தோட்டத்துக்கு கிளம்பியிருப்பாவ. எனவே வீட்டில் தானே போய் வேலையை பார்ப்பிய. வாங்க, இதுல உட்கார்ந்து என் கூட சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா வேணா ஓலை அள்ளிட்டு வாங்கினா அங்கே உட்கார்ந்து நீங்க பாய் முனைங்க. நம்ம பேசி பேசி இதுல சமைச்சு சாப்பிட்டுட்டு அடப்போம். அட போல, எனக்கு கஷ்டமா இருக்கு நீ இப்படி இருக்கத பார்க்க. ஐயா லட்சு, நானே ஜாலியா தான் இருக்கேன், நீங்க என்னத்துக்கு கஷ்டப்படுறீங்க? எங்க வீட்டுக்காரெல்லாம் நல்லா காண்டாயிட்டாரு, அதான் எனக்கு தேவை. உங்க மாமியார் ஊர் முழுக்க உன்னைய வந்து திட்டிட்டு அடக்கு, இப்படி என்னைய கேவலப்படுத்தியான்னு. நீ என்னன்னா அங்க ஜாலியா இருக்குன்னு அடக்கா. இல்லைன்னா 4 நாள் உங்க அம்மா வீட்டுக்காவது போயிட்டு வாளா.
அட நீங்க வேற லட்சு, அதுக்கு நான் இங்கே தெருவுல கிடக்கதே மேலு. சரி அதெல்லாம் விடுங்க, வாங்க உட்காருங்க சாப்பிடலாம். எங்க போயிட்டு வரிய? குப்பையை கொட்டிட்டு வரிய? ஆமா கொஞ்சம் குப்பை கிடந்தது, அதான் போய் உரக்குழியில கொட்டிட்டு வரேன். சரி வாங்க, தண்ணி எல்லாம் இருக்கு, கையை கழுவிட்டு உட்கார்ந்து சாப்பிடுங்க. நான் உங்களுக்கு சப்பாத்தி எடுத்து தாரேன். அண்ணா அங்கே வாளியில தண்ணி வச்சிருக்கேன் பாருங்க, அங்கதான் பாத்திரம் கழுவுவேன். அங்கே போய் கையை மட்டும் கழுவிட்டு வந்துருங்க. ஆ சரி உமா. விதவிதமா வித்தியாசமாய். இந்தாங்க லட்சுமி அக்கா சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம். அட என்னமோ நிறைய வச்சிருக்க போல தெரியுதே. ஆமா சாப்பிடுங்க சாப்பிடுங்க, எல்லாம் நான் செஞ்சதுதான், நல்லா இருக்கும். தண்ணி கிண்ணி பாத்திரம் கீத்திரம் சட்டி பானைன்னு எல்லாம் கொண்டு வந்துட்ட போல. ஆமா வீட்டுக்கெல்லாம் போய் இன்னும் ஒன்றும் எடுக்கல, அங்கங்க ஒவ்வொருத்தர்ட்டே ஒண்ணு ஒண்ணு வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் நைட்டோட நைட்டா பூந்து அவ்வளோ பாத்திரம் சட்டி பானை எல்லாம் எடுத்துட்டு வந்துட வேண்டியதுதான். வந்து இங்கேயே கொட்டாயப்பட்டு இங்கேயே சமைச்சு சாப்பிட்டு இனிமே கிடக்க போறேன். எல்லாம் சும்மா விளாடாத, இப்படி பேச்சு கூட சொல்லாத. ஏதோ ஒரு 4 நாள் சரி விளாட்டா பண்ணிட்டு அடக்கன்னு பார்த்தேன்னா நீ எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து இங்க போட்டேன்னா அப்புறமா உன் புருஷன் எப்படி உன்னைய வீட்டுக்குள்ள சேப்பான்? அவன் வீட்டுல சேக்காட்டா போயிட்டு போறான். எவ கூடயே தியேட்டருக்கு ஒன்னா போகணும்னு தானே என்னைய விட்டுட்டு படத்துக்கு போனான். அவன் எவளையும் கூட்டு வந்து வீட்டுல வச்சா வச்சுட்டு போட்டோம். நான் நல்லா ஜாலியா இருக்க போறேன் இனிமே. எல்லாம் நீ எல்லாம் தெரிஞ்சுதான் பேசுறியா, இல்லைன்னா தெரியாம பேசிட்டு இருக்கியா? லட்சு எல்லாம் தெரிஞ்சுதான் பேசியேன். இப்போ டைவர்ஸ் கொடுக்கறதுனால நான் கொடுக்க ரெடி தான். கேட்டேன்னா இனிமே நான் ஜீவனாம்சம் கேட்போம்ல, அதனால அவன் எனக்கு மாசம் மாசம் இவ்வளவுன்னு தந்துதான் ஆகணும். ஐயே இவளுக்கு கிறுக்கு தான் பிடிச்சு போச்சு. உனக்கு நல்லது கெட்டது சொல்லி தர ஆள் இல்லைன்னா தான் நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கேன். நீ என்னைய பார்த்துக்கிட்டு தானே இருக்கா? என் புருஷனை நான் இத்தனை வயசுக்கு அப்புறமா அவன் எனக்கு புருஷன் வேணாம் வீட்டுக்காரன் வேணாம்னு மறுபடியும் நான் சேர்த்திருக்கேன்னா எதுக்காண்டி? நானும் ரெண்டு பொட்டை பிள்ளைல வச்சிருக்கேன், அதை கரையத்தினா 4 பேரும் 4 விதமா பேசப்படாது அப்படின்றதுக்காக தானே நானும் அந்த மனுஷனை சேர்த்து வச்சிருக்கேன். நீ உன் புருஷனுக்கு என்ன குறை? அவன் உன்னை என்ன பண்ணா? சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் இப்படி கோச்சிக்கிட்டு வருவாவளா? சரி ஏதோ விளாட்டு பிள்ளை சும்மா தெரியாம பண்ணிட்டு அடக்கன்னு பார்த்தா நீ பேசியது எனக்கு கோவம் தான் வருது. அதனால நான் எந்தாலும் எந்திரிச்சு பேயிற புறம் பாரு, உன்கிட்ட இனிமே பேசவே வர மாட்டேன். சரி சரி கோவப்படாதீங்க லட்சி, சாப்பிடுங்க. நான் டைவர்ஸ் எல்லாம் கொடுக்க மாட்டேன் அந்த மனுஷனுக்கு, போதுமா? உங்க மாமியார் ஏதாவது திருட்டுப்பட்டதை கட்டி உன்னைய வெளியே அனுப்பிச்சுன்னா சரி, அது உன் கோவம் நியாயமான கோவம் தான். சரி ஒரு 2 நாள் இது பண்ணிட்டு மறுபடியும் சரி உங்க வீட்டுக்காரர் கூப்பிட்டுருவாரு போயிருவேன்னு நினைச்சா நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க. சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் லட்சி, கோவப்படாதீங்க. சரி சாப்பிடுங்களா நான் செஞ்சதை. நீ உனக்கு தட்டில் எடு, சேர்ந்து சாப்பிடுவோம். ஆ நானும் தான் சப்பாத்தி எடுத்துட்டு வரேன். சரி நானும் சாப்பிடியே நீங்களும் சாப்பிடுங்க. இந்த காலத்து பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை வாழையே தெரிய மாட்டேங்குது. சரி லட்சு சாப்பிடுங்க, தெரியாம சொல்லிட்டேன். ஏ லட்சுமி. ஆ வாங்கக்கா.
அட என்ன நீ இவ கூட சேர்ந்துட்டியா? அது ஒண்ணும் இல்லக்கா, குப்பையை கொட்டிட்டு வந்தேன். வரும்போது இவளை பார்த்தேனா, அதான் அவட்ட பேசிட்டு இருந்தேன். அவ சப்பாத்தி செஞ்சேன், குருமா செஞ்சேன், இந்த சாப்பிடுங்கன்னு சொல்லி உட்கார வச்சுட்டா. அதான் வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். நீங்க என்ன மாட்டை பத்திட்டு வரீங்களோ? ஆமா ஆமா. என்ன உமா, எப்படி போகுது? ஆ வாங்க பத்திராளி அக்கா, சாப்பிடலாம். நீ சாப்பிடுமா, நீ சாப்பிடு சாப்பிடு. உன் கூட இல்ல உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன்னா ஊருக்காரி வெள்ள என்னைய காரி துப்பி போடுவாளுவே. உன் மாமியாரு நீ 5000 ரூபாய் வீட்டுல இருந்து களவாண்டுட்டு போயிட்டேன்னு ஊர் முழுக்க சொல்லிக்கிட்டு தெரியுது. நீ என்னன்னா உன் பாட்டுக்கு இங்க தெருவுல கடந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு அடக்க போல என்ன? ஏக்கா நீங்க சும்மா எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசாதீங்க என்ன? பத்திராளிக்கா, அவ எதுவும் வீட்டுல இருந்து காசெல்லாம் எடுத்துட்டு வரலக்கா, அவ சேர்த்து வச்ச காசு தானா. அதை அவிய மாமியாரு சும்மா வீட்டுக்காரன்ட்ட பழிய போட்டு இவளை வெளியே அடிச்சு துரத்திருக்காவ. அது இனிமேதான் என்ன ஏதுன்னு பார்த்து இவ எடுக்கலன்னு சொல்லி நிரூபிச்சாதான் இவ உள்ள போக முடியும். வீட்டுக்காரன்னா அம்மையை பேச்சையை கேட்டுக்கிட்டு இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காரு போல இருக்கு. அப்படியா? அப்ப நீ எடுக்கலையே? நீ ஒரே எதுனாலும் கை வைப்பியே, அதான் நீ தான் எடுத்திருப்பியா இருக்கும்னு நினைச்சேன். தப்பு செய்யும் போது என் மேல பழிய போட்டா பரவாயில்ல, தப்பே செய்யாத போது என் மேல பழிய போட்டாதான் எனக்கு இப்ப கோபமா வருது. அந்த பொம்பளையா ஊர் முழுக்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பாருங்க, வீட்டு முன்னாடி போய் இன்னைக்கு கிளி கிளின்னு கிளிக்கனா இல்லையான்னு பாருங்க அந்த கிழவிய. ஏன்னா நான் எதுவும் சொன்னேன்னு போய் சண்டை கிண்டை போட்டுட்டு அடக்காத, எல்லாரும் சொல்லி அவளன்னு நான் சொன்னேன். இல்ல வித்ராளி அக்கா, நானும் அந்த கிழவியனால கிளி கிளிக்கணும்னு தான் இருக்கேன். ரொம்ப ஓவரா பெய்கிட்டு இருக்கு. இன்னைக்கு பேய்கிட்ட அந்த கிழவிக்கு ஊதுறேன் சங்கு. சரி, அது உங்க பாடு, உங்க குடும்ப விஷயம், அதுலலாம் நம்ம தலையிட முடியுமா? சரி அப்ப நான் வாரேன் லட்சுமி. இருங்க சாப்பிடுங்க, நல்லா செஞ்சிருக்கா. நான் கூட என்னமோ எதை நினைச்சேன், நல்லா அழகா இருக்கு, சாப்பிட்டு பாருங்களா. வேண்டாம் வேண்டாம் லட்சுமி, நீ சாப்பிடு, நான் அப்புறம் வாரேன். இந்த பத்திராளி அக்காக்கு தலைவர் பொண்டாட்டிங்கிற திமிரு. அப்படிலாம் இல்லலா, அப்படிலாம் இருந்தா அவிய நம்ம கிட்ட எல்லாம் இவ்வளவு சகதமா பழகுவாவளா? அவிய எப்பயுமே அப்படிதானே, எதுனாலும் மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுவாவ இருப்பாவ. அதெல்லாம் ஒன்றும் பெருசா எடுத்துக்கிடப்படாது. எல்லாரும் இப்படி சொல்லியாவன்ட்டு அவிய காதுக்கு போயிருக்கும்ல, அதனால அவிய அப்படி சொல்லுவாவளா இருக்கும். அவியலுக்கு உன்னைய பத்தி தெரியாதா? இருந்தாலும் எல்லாரும் சொன்னாலும் அப்படி இல்லைன்னு இது சொல்ல வேண்டியது தானே. இதுவும் எல்லாரும் மாதிரியும் பேசுதுன்னா அப்ப இது மனசுலயும் அப்படிதானே இருக்குன்னு அர்த்தம். சரி விடு, இதெல்லாம் நீ தான் மாத்தணும். எப்படி என்ன ஏதுன்னு பாரு. உங்க மாமியார் ஏன் அப்படி பழிய போட்டுச்சுன்னு நீ வீட்டுக்கு போனாதான் சரி பண்ண முடியும். இப்படி தெருவில் உட்கார்ந்துட்டு நடந்தானா எப்படி உன் பிரச்சனையை நீ சரி பண்ணுவா? ஆமாக்கா, ஏதாவது ஒரு விதத்துல நான் கண்டுபிடிக்கணும் அந்த காசு எங்க போச்சு ஏதுன்னு. அதை கண்டுபிடிச்சேன்னா என் பிரச்சனை தீந்துரும். அதுக்கப்புறம் அந்த தொப்பி தலை எனக்கு இருக்கு பாருங்க, அவன் மூஞ்சில நான் கறியை பூசுறேன். சரி சரி, அதே போட்டு நினைச்சு வருத்தப்படாத. சாப்பிடு, நீயும் சாப்பிடு, நானும் சாப்பிடுறேன்.
சரி பூமாரி, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, சேர்த்து வாங்கிட்டு வந்துடுறேன். ஏதோ எனக்கு பயமா இருக்குதே. நீ பாட்டுக்கு கட் அடிச்சிட்டு இவ்வளோ தூரம் ரவுண்ட் அடிச்சு கூப்பிட்டு வந்துட்ட. அடுத்த பீரியட் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அங்க கிளாஸுக்கு போனோம். நீ என்னன்னா கேண்டீன்ல வந்து நின்னுகிட்டு சொகுசா என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டுக்கிட்டு நிக்க. வாடி கிளாஸுக்கு போலாம். ஏய் சும்மா இருப்ப பூமாரி. வேற எப்ப பார்த்தாலும் ஸ்கூல் படிக்கும் போதும் ஸ்கூலுக்கு வர்றது வீட்டுக்கு போறது இப்படியே தான் இருந்து நம்ம வாழ்க்கை. காலேஜுக்கு வந்த அப்புறமாவது நம்ம இதுல டிராகன்ல பார்த்தோம்ல எவ்வளவு ஜாலியா காலேஜ் லைஃப் என்ஜாய் பண்ணாங்க. அந்த மாதிரி நாமளும் கொஞ்சமாவது நம்ம வாழ்க்கையில சுவாரஸ்யமா என்ஜாய் பண்ணணும். அப்பதான் ஃபியூச்சர்ல நம்ம மெமரிஸ்ல பார்க்கும்போது இதெல்லாம் ஜாலியா ஏதாவது ஒண்ணு இருக்கும். கட்டடிக்கலாம் இப்படி பயந்தா எப்படி? காலேஜ் முடிச்சுலாம் போனோம்னு வையி, அப்பயும் நம்ம காலேஜுக்கு போனோம் வீட்டுக்கு போனோம் கொண்டு வந்ததை தின்னோம் படிச்சோம் போகணுன்னே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி த்ரில்லிங்காக ஏதாவது ஒன்று பண்ணணும். அப்பதான் அது மெமரிஸ்ல இருக்கும். இப்போ அடுத்து நெக்ஸ்ட் பீரியட் நம்ம கட் அடிச்சுட்டு வந்து உட்காந்துருக்கோமா, அதெல்லாம் ஒரு மெமரிஸ். ஏதோ இதெல்லாம் பெருமையாவே. எனக்கு பெருமை எருமை. இப்போ உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, வாங்கிட்டு வரேன். இல்லைன்னா நீ இங்கே நில்லு, நான் மட்டும் எனக்கு வேணுங்கிறத வாங்கிட்டு வந்து தின்னுட்டு இருக்கேன், நீ அப்படியே பார்த்துக்கிட்டு இரு, வாயை பார்த்துக்கிட்டு. சரி சரி இரு, நானும் வாரேன். பப்ஸ் சாப்பிடுவோமா ரெண்டு பேரும்? ஆ ஆமா, நானும் எக் பப்ஸ் தான் வாங்க போறேன். எனக்கு வெஜ் பப்ஸ் போதும்பா. இப்போ அதை திங்கிறதுக்கு திங்காமலே இருக்கலாம். ஏதாவது ஒன்று டேஸ்டா திங்க பழகுத. எப்ப பார்த்தாலும் வெஜ் வெஜ்ஜுன்னு இருக்காதே. எனக்கு இதான் பிடிச்சிருக்கு. உன்னையெல்லாம் திருத்தே முடியாது. சரி வா.
ஸ்டூடெண்ட்ஸ் லிசன், இன்னைக்கு கிரிஜா மேம் வரல, அதனால அவங்க பீரியடையே நான் தான் அப்படியே கண்டினியூ பண்ண போறேன். அதனால ஒழுங்கா பாடத்தை கவனிங்க. இந்த சாப்டர் நம்ம இன்னைக்கு முடிச்சிடலாம். போர்ஷன்லாம் சீக்கிரம் கம்ப்ளீட் பண்ண வேண்டியிருக்கிறதுனால ஒழுங்கா கவனிங்க. நான் ரீட் பண்ணும்போதே நீங்க கடகடன்னு எழுத ஆரம்பிங்க. Okay ma'am.
Okay ma'am.
என்னடா இது, இந்த பொம்பளை இப்போதைக்கு போவாதா? எனக்கு வேற தூக்கமா வருது. கொஞ்ச நேரம் அப்படியே ரெஸ்ட் ரூம் கேட்டு வெளியே போலாமான்னு பார்த்தா இது உட வேற செய்யாது. ஏய், புலம்பாம எழுதுடா, மேம் அங்க சொல்லிட்டு இருக்குதுல்ல, கட கடன் ரீட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம், சீக்கிரம் எழுது. போடா, நீங்களா எழுதுங்க, உங்களை பார்த்து அப்புறம் நான் எழுதிக்கிறேன். என்னமோ பண்ணு போ.
மேம் மேம் கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லுங்க மேம், நீங்க சொன்னது எனக்கு புரியல. கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லுங்க மேம், அப்பதான் எனக்கு எழுத முடியும். யாரில் அது மணியா? மணிக்கு சொன்னா மட்டும் புரிஞ்சிடும், அப்படியே எழுதி கிழிச்சிருவான் பேரு. நான் கடகடன்னு ரீட் பண்ணுவேன், முடிஞ்சா எழுது, இல்லைன்னா பக்கத்துல பார்த்து காப்பி பண்ணு. உன் ஒருத்தனுக்காண்டிலாம் ஸ்லோவா ரீட் பண்ண முடியாது. வந்துட்டான் ஸ்லோவா ரீட் பண்ணணுமா இவனுக்கு மட்டும். மனக்கட்டு உட்கார்ந்து இவனுக்கு ரீட் பண்றாவ.
என்ன மாமே சமத்தையா பல்பு வாங்கினியா எல்லாரும் முன்னாடியும்? இதுக்குதான் என்ன மாதிரி கவனிக்க மாதிரி நடிக்கணும். இப்படி சும்மா ஓவரா சீனை போட்டேன்னா அப்படிதான். நான் எழுதுற மாதிரி சீன் போட்டுட்டு பாரு, ஒரு பக்கம் கூட எழுதல, அப்புறம் எழுதலான்னு இருக்கேன். நீ என்னமோ மாங்கு மாங்குன்னு எழுதி சீனை போட்டா கவனிச்சுக்கிட்டு அதுக்கிட்ட சீன் போட்டா இப்படிதான் அது பல்பு தரும்.
டேய் இன்னைக்கு உண்மையாவே கவனிச்சேன்டா, அது சொல்றதெல்லாம் காப்பி பண்ணிடணும் எழுதிடணும்னு. கொஞ்சம் ஸ்லோவாக சொன்னா எழுதியிருப்பேன். அது கடகடன்னு ரீட் பண்ணி விடுது, ஒன்றுமே எழுத முடியல. கொஞ்சம் ஸ்லோவாக சொல்லுங்கன்னு சொன்னா அந்த கத்து கத்துது. ஹே லாஸ்ட்ரோ, அங்கே என்ன பேச வேண்டியிருக்கு, கடகடன்னு எழுதுங்க. என்னத்தை எழுதுறது? இப்படி சொன்னா ஒரு மண்ணை எழுத முடியாது. எப்படியோ போங்க, யாராவது எழுதுங்க, இல்லை எழுதாவளியும் போங்க, நான் பரவு காப்பி பண்ணிக்கிறேன்.
நம்ம மாப்பிள்ளை எழுதுவான், அவன் எழுதுனதுக்கு அப்புறம் அதை பார்த்து நம்ம காப்பி பண்ணிக்கலாம் மச்சான் விடு.
போடா நீ வேற.
அக்கா மக எனக்கு ஒருத்தி இருந்தாலே கடலுக்கு ரெடி சொல்லி பாசமுகம் தந்தாண்டு.
மேம், யாரோ சாங் போட்டிருக்காங்க மேம். டேய் ஏன்டா? ஏய் ஆமா, அது யாரு? யார் இப்ப பாட்டு போட்டது? காலேஜுக்கு ஃபோன் கொண்டு வரக்கூடாதுன்னு தெரியாதா? இன்னைக்கு செத்தான் சேகர். இப்ப மட்டும் யாரு இப்ப போன்ல பாட்டு வச்சதுன்னு சொல்லலாம் வாங்க, அவ்வளவு ரூபாய் ஹெச்ஓடி ரூம்ல கொண்டு போய் நிப்பாட்டிடுவேன். யாருன்னு சொல்லுங்க. மேம் தெரியல மேம், நாங்க இல்ல. இப்ப யாருன்னு சொல்லலைன்னா அவ்வளோ ஹெச்ஓடி ரூமுக்கு போக வேண்டியிருக்கும். பனிஷ்மெண்ட் உண்டு, பாத்துக்கோங்க. மேம் லாஸ்ட் ரோல இருந்து தான் மேம் சவுண்ட் வந்தது, பட் யாருன்னு தெரியல மேம்.
செத்தம் குடுமிக்காரி லாஸ்ட் ரோவை மாட்டி விட்டுட்டா. நம்ம தான் இவ்வளவுக்கு கண்ணு தெரியும் போல இருக்கு. மொக்க மூஞ்சிங்க. மத்த கிளாஸ்ல எல்லாம் பாருங்க ஃபிகருங்க என்ன அழகுல இருக்குங்க. இந்த கிளாஸ்ல தான் அவ்வளவு மொக்க ஃபிகர். இந்த மூஞ்சிங்களை பார்க்கவும் முடியல, ஒண்ணும் முடியல, சகிக்கல. இதுங்க நம்மள வேற மாட்டி விடுதுங்க. இதுங்கெல்லாம் காலேஜுக்கு வரலன்னு யார் எழுதா?
ஏய் லாஸ்ட் ரோ, யார் அதுன்னு சொல்ல போறீங்களா இல்லையா? உன் ஃப்ரெண்ட்ஸை ஒருத்தனுக்கு ஒருத்தன் காட்டி கொடுக்க கூடாதுன்னு இருந்தீங்கன்னா மொத்த பேரும் வெளியே போக வேண்டியிருக்கும், பாத்துக்கோங்க. இருங்க, நானே யாருன்னு கண்டுபிடிக்கிறேன். ஐயோ செத்தொன்னைக்கு.
டேய் அதுக்கிட்ட ஐ கான்டாக்ட் வச்சுக்காதடா, கண்டுக்காத மாதிரி இரு.
ஏய் மணி எந்திரி. மேம்
இன்னைக்கு மணியோட மணியை உருவ போகுது இந்த மேம்.
நீ தானே இந்த வேலையை பார்த்தது? மேம் நான் இல்ல மேம், இந்த ராயன் தான்.
அடப்பாவி, என்னை ஏன்டா கோத்து விட்ட துரோகி.
என்ன பண்ணாத தப்புக்கு என் மேல அந்த மேம் பழிய போடுது, அதான் உன்னைய மாட்டி விட்டேன். டேய் அங்க என்னடா பேச்சு வேண்டி இருக்கு? கிளாஸை விட்டு ரெண்டு பேரும் வெளியே போங்கடா.
மேம் நான் சாங் வைக்கல மேம், இந்த ஷாம் தான்.
அவனுக்கு சேர்த்து வெளியே போங்க. மூணு பேரும் இந்த கிளாஸ்ல இருக்க கூடாது. இப்போ நீங்க மட்டும் வெளியே போல நான் கிளாஸே எடுக்க மாட்டேன்.
எப்பா ரொம்ப சந்தோஷம். இது கிளாஸ் எடுக்கலன்னா நிம்மதியா இருப்பாங்க எல்லாரும். மாப்பிள நாங்க ரெண்டு பேரும் வெளியே போய் என்ன பண்ண போறோம்? அதான் உன்னையும் சேர்த்து கோத்து விட்டோம். வா வா வெளியே போலாம்.
ஆமா ஷாம் வா, கொஞ்ச நேரம் கேண்டீன் போயிட்டு வரலாம். தலை வலிக்குது. இதோட பாடத்தை கவனிக்கிறதுக்கு நம்ம கேண்டீன்ல இருந்து அரட்டடிச்சிட்டாவது வரலாம்.
சரி வாங்க போவோம்.
மரியாதை தெரியாத பசங்க. ஸ்டூடெண்ட்ஸ் லிசன், வாங்க நம்ம பாடத்துக்கு போலாம்.